ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான கொடுப்பனைகள் இருக்க போகிறது, எதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? நான் நிறைய மாத பலன்கள் பார்த்துருக்கேன், வார பலன்கள் பார்த்துருக்கேன், பிரபஞ்ச செய்தியெல்லாம் கேட்டிருக்கேன். இருந்தாலுமே எனக்கே எனக்கு என்னுடைய நட்சத்திரத்திற்கான தன்மை என்னவாக இருக்க போகுது, ஏன் நட்சத்திர ரீதியாக நான் பலன் பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் யார் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறதே வந்து பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய நட்சத்திரம் தான். எடுத்தோடனே கோயிலில் போய் என்ன பண்ணுறீங்க? இந்த பேர், இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இப்படி தானே வந்து நீங்கள் இன்ட்ரோவே கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் யாரு, உங்களுக்கான குணம் என்ன, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றதுக்கு தான் உங்கள் பேர், உங்கள் நட்சத்திரம், உங்களுடைய ராசி. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொருடைய வீட்டின் வழியாகத்தான் நான் தன்மையை பிரதிபலிக்கும் என்பதுதான் உண்மையான விஷயம். அந்த வகையில ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் என்ன மாதிரி எல்லாம் கொடுப்பனை இருக்கிறது, நீங்க இந்த நட்சத்திரக்காரங்களா உங்களுக்கு இந்த மாசம் இப்படி இருக்க போகுது, இந்த நட்சத்திரக்காரங்களா உங்களுக்கு இந்த மாசம் இப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம தொடர்ந்து ரெண்டு மூன்று மாதங்களாக நட்சத்திரங்கள் பார்த்துட்டே வரோம். நீங்களும் ரொம்ப தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. நிறைய பயணப்பட போறோம். இருந்தாலும் இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான கொடுப்பனை எல்லாம் இருக்க போகிறது, இந்த கிரகம் நான்கு கிரகங்களுடைய பிரம்மாண்ட பயிற்சி உங்களை எப்படி எல்லாம் இயக்கப் போகிறது, எதன் வழியாக இந்த ஒரு மாதம் என்பது உங்களுக்கு பலாபலன்களை தரப்போகுது அப்படின்னா, எப்பயுமே நான் சொன்ன மாதிரி மாத பலன்கள் என்பது சூரியனை அடிப்படையாக வைத்தும் தான் தொடங்க போகுது. அந்த மாசத்துல சூரிய நகர்ச்சி தான் மெயினா இருக்கும். எப்பயாவது ஒரு தடவை தான் மற்ற உபய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய உள்வட்ட கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சியும் புதனுடைய பயிற்சியும் சேர்ந்திருப்பது மினிமம் இதெல்லாம் ஒட்டி ஒட்டி தான் இருக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். அந்த வருஷத்துல இப்ப பார்த்தோம் அப்படின்னா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்னவெல்லாம் கொடுப்பனை கிடைக்க போகிறது என்று பார்த்தால், முதல்ல ஒரு பெரிய மென்டல் ரிலீஃப் கிடைக்க போகிறது. கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்க போகிறது. ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு பிடிச்சிட்டு இருந்தாலும் போயிட்டு திடீர்னு சந்தோஷம் மேலோங்க போகிறது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்க போகிறது. நீண்ட நாள் பிரிந்திருந்தவர்கள்லாம் சேரப்போகிறார்கள். கனவுகள் காணப்போகிறீர்கள். மிகுந்த ஒரு லாபம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இன்வெஸ்டரே வரல, இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணல, இது வரைக்கும் எனக்கு எல்லாமே நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்னு சொல்லிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி ஒரு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் மேலோங்குகிறது. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாத்தியார் தொழில் செய்து கூடிய பேச்சை காசாக்குகிறீர்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் மிகச்சிறந்த யோகமான ராஜ காலகட்டம் தான் சொல்லுவேன். நான் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா ராசிநாதனை பத்தி சொல்ல வேணாம், டெய்லி டெய்லி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஆள், அவரை பாவத்தை போய் எதுக்கு இருந்தாலுமே ராசிநாதன் போகக்கூடிய இடத்தெல்லாம் வச்சு நம்ம கால்குலேட் பண்ண இருபத்தி ஏழு லட்சத்துல தான் திருவோணத்துக்கு வந்து சம்மந்தப்படும். ஸ்பெஷல் குவாலிட்டி எனக்கு தெரிஞ்சு யாருக்கு உண்டு அப்படின்னா இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணு பேருக்குமே உண்டு. ஏன்னா நட்சத்திரநாதன் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சுத்திட்டே இருக்கக்கூடிய ஆள்.
பரயோக சஞ்சாரி. அப்ப எல்லா நட்சத்திரங்களையும் அப்படியே தன்னகைப்படுத்தி கொண்டு அந்த எல்லா நட்சத்திரங்களுடைய குணமே தனக்கு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் யாருன்னா இந்த மூணு பேரும் தான். அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், திருவோணத்தால முடியாது, ஒரு ஓணத்தாலையும் முடியாதுன்னு. திருவோணத்தால முடியாதுன்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா யாராலையுமே அது முடியாது. ஏன்னா திருவோணத்தாக்காரங்களால எல்லாமே முடியும், அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. நான் நிறைய நட்சத்திர பலன்கள் சொல்லும் போது சொல்லியிருக்கேன், கடைசியில இது அந்த மாதிரி ஆயிட போகுது. வாங்க நம்ம மாத பலன்களுக்குள்ள வருவோம். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மன சஞ்சலப்பு அப்படின்றது கொஞ்சம் வெட்டி பார்க்கலாம். செய்யாத ஒரு விஷயத்திற்கு ஒரு காரணம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். கொஞ்சம் பரபரப்பா சுறுசுறுப்பா இயங்க போறீர்கள். உடம்பு கொஞ்சம் அசதியாகுதோ அப்படின்ற மாதிரி, உடம்பு நம்ம பார்த்துக்கணுமோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் லைட்டா அங்கங்க கை கால்லாம் வந்து வலிக்கிற மாதிரியான ஒரு தன்மை அப்படின்றது இருக்க போகிறது முதல் பத்து நாட்களுக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சூரியன், மிஸ்டர் சூரியன் இருக்கார்ல, அவருக்கு நம்ம ஃபேவரான ஆளா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கம்மி தான். அவர் போகக்கூடிய இடங்கள்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது அது நம்மளுக்கு எத்தனாவது இடமா இருக்குன்ற ஒரு காரண அமைப்பெல்லாம் இருக்கும்ல, அதில் வச்சு நம்ம பார்த்தோமே ஆனால் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் பத்து நாட்கள் ஜூன் பத்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கூட எடுத்துக்கோங்களேன். மே பதினஞ்சுல இருந்து ஜூன் பதினஞ்சு வரைக்குமே சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பாரு. ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இடம் வழுக்கும் போது மிகச்சிறந்த முறை, நிறைய பிள்ளைகள் வெளியில இருக்க பிள்ளைங்களாம் சேர்ந்து வீட்டுக்குள்ள வர்றது, நிறைய மந்திர உச்சாடனம் பண்றது, கோவில்களுக்கு போறது, இறையருள் கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது, சிந்தனை மேலோங்கிறது, காதல் இனிக்கிறது, நிறைய சுற்றுலாத்தலங்களுக்கு போறது, ஊர் சுத்தி பார்க்கறது, பேச்சை வந்து முதலீடா செய்யறது அப்படின்ற மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனா இந்த சூரியன் வந்து நம்மளுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியா, அதை கொஞ்சம் எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கணும். பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் எட்டாம் வீட்டு அதிபதி போய் ஆறுல உட்கார போறாரு. இந்த இடத்துலதான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. ஸோ இது கொஞ்சம் உடம்பு அப்படியே படுத்துற மாதிரி இருக்கிறது, கை கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கிறது, ஒரு மாதிரி டயர்டா இருக்கிறது, இளம் வயதுல இருக்கக்கூடிய ஆட்களை கொஞ்சம் வண்டி வாகனத்துல கவனமா போயிட்டு வர வேண்டிய சூழல் கிரியேட் பண்றது, எங்கேயாவது காலில் அடிபட்டுக்கிறது, கையில அடிபட்டுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கண்ணு பிரச்சனை மெயினா, சூரியனாலே கண்ணு தான். அது புதனோட வீட்டுல இருக்கிற கண்ணு வலி, காது வலி, கொஞ்சம் சுகர், பிபின்னு சொல்லக்கூடிய பரம்பரை வியாதிகள்னு சொல்லுவாங்க, இதெல்லாமே இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆளுமே புதன் தான். கொஞ்சம் ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் கிரியேட் ஆகுது. அது ஏற்கனவே என்னன்னா அவரு நம்ம குரு ஃபேவரான ஆளும் இல்லை, சூரியன் ஃபேவரான ஆளும் இல்லை, பத்தாவதுக்கு புதனுமே ஃபேவரான ஆளா இல்லைன்ற போது பதினஞ்சாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் மிகுந்த கவனம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் வம்பு வழக்குல மாட்டிக்காம இருக்கணும். உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுல ரொம்ப தீவிரமா இருக்கணும். இல்லாட்டி வாக்கை தயவு செஞ்சு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி நைஸா வந்துருங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா அல்லல் பட்டு அதை கடைசியில முடிக்க முடியாத நிலைமை போயிடும். நான் திரும்பவும் சொல்றேன், ராசி பலன் என்பது நீங்க விழிப்புணர்வோடு இருப்பதற்காக மட்டும்தான். நீங்க நல்லா இருந்தா எனக்கும் சந்தோஷம், நல்லபடியா கமெண்ட் போட போறீங்க. அதனால நான் வந்து நீங்க நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் யோசிக்க போறேன். ஒரு சகோதரியா ஒரு அம்மாவா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா போயிட்டு ஒரு இடத்துல சூதானமா போயிட்டு வாங்க. வம்பு வழக்கு வேண்டாம். பேசுகிற வார்த்தையில் கவனம், பழகுகிற மக்களிடம் கவனம், மிகுந்த கவனம். யார் எங்க முதுகுல எப்ப குத்துவாங்கன்னு தெரியாது. ஆல்ரெடி நம்ம ஒரு ஏழு வருஷம் நல்லா வாங்கியாச்சு. மறுபடியும் முதல்ல இருந்து புரோட்டா சாப்பிட வேணாம், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களை பற்றி அவதூறு பேசக்கூடிய காலங்கள்லாம் வரும். ஏன்னா பேசி எட்டாம் இடம் எட்டு ஆறுலாம் இயங்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்ப மட்டும் இல்லைங்க, எப்பயுமே ஒரு வருஷத்துல மே பதினஞ்சாம் தேதியில இருந்து எனக்கு தெரிஞ்சு ஜூலை ஒன்னாம் தேதி வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த வருஷமா இருந்தாலும் சரி, சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடைய வீட்டுக்காருடைய உடம்பு கொஞ்சம் பிரச்சனையாருது, ஆயில் ஹெல்த்ல பிரச்சனை வர்றது, இல்ல திடீர்னு அவருக்கு முடி உதிர்றது, டென்ஷன் ஆகுறது, அவர் எப்பயுமே அப்படியே நல்லா இருக்கிற மனுஷன் கோவம் ஆறுது, இல்லை உங்களுக்கு ஒரு டென்ஷன் வர்றது, மனசுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் வர்றது, அந்த மாதிரி தேவையில்லாத சில சில. ஏன்னா திருவோணம் அப்படின்னாலே நான் சொன்ன மாதிரி சந்திரனுடைய காரகத்துவமா, சந்திரன் அப்படின்னாலே கொஞ்சம் மன சஞ்சாரம் பட்ட ஆள் தான். நல்லா இருக்கிறவங்களையும் சேர்த்து அவர் வந்து குழப்பி விட்டுருவாரு. பத்தாவதுக்கு அப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல வேற ராகு உட்காந்துருக்கானா, அப்ப வாயிலேயே நம்மளாம் வடை சுட வைப்பானா, அப்ப இந்த வாயில வடை சுட்டு தேவையில்லாம மாட்டிக்கொள்ளுவோம். குரு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அவர் கொஞ்சம் உங்களுடைய கடன்களை அதிகரித்து விடுவார். அதனால ரொம்ப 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 மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. தயவு செஞ்சு பார்த்து பக்குவமா பத்திரமாக நடந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டமும் கூட. சில பேருக்கு ஜூன் மாசம் விட்டுருங்க, ஜூன் மாசம் வேணாம், ஆனா ஜூலை மாசம்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய காசு வர்றது, பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதற்கான முகாந்திரங்கள்லாம் நிறைய தெரிய ஆரம்பிக்கும். ஆஹ் பிள்ளைகளோடு ஒரு இணக்கம் இருந்ததுல இந்த ஜூன் மாசம் கொஞ்சம் பிள்ளைங்க உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிஸ்டன்ஸ் மேக் பண்றது, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகுறதெல்லாம் நடக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கொள்ளும். உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம். கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, மர்ம உறுப்புகள் சார்ந்த பிரச்சனை, கேஸ் ட்ரபிள் சார்ந்த பிரச்சனை, வயிறு வயிறுபட்ட பிரச்சனையில ரொம்ப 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 கவனமா இருக்கணும். சாப்பிட்டு வந்து வயிறு வலிக்குது, இன்டைஜஷன் இருக்கு, இந்த இந்த இடம்லாம் எரியுது, ஒரு மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி வந்து எனக்கு அடைக்குது அப்படின்ற மாதிரிலாம் அப்படியே ஒரு மாதிரி போட்டு மலைப்பாம்பு மாதிரி நெளியறதுக்கான தன்மையெல்லாம் ராகு கொடுப்பார். குரு என்ன பண்ணுவாரு, ஐ ஜாலின் கொலஸ்ட்ரால் ஏற்றி விடுவார். அதனால உணவு பழக்க வழக்கங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. நிறைய கொண்டக்கடலையை பயன்படுத்துங்க. கொண்டக்கடலையை பயன்படுத்த பயன்படுத்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு மிகப்பெரிய தொல்லையிலிருந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, நீங்க படிக்கிற திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறீர்களே ஆனால் இந்த தடவை மேன்மை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், சிந்தனை பலவப்படும், மனோதிடம் அதிகரிக்கும். நம்ம பண்ணிடலாம், நம்ம செஞ்சிடலான்ற மாதிரி நீங்களா உட்காந்து படிப்பீங்க. சூப்பரா இருக்க போது எந்த கவலையுமே கிடையாது.
நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் ஸ்பௌஸ் கிட்ட விட்டு கொடுத்து தான் போகணும். தேவையில்லாத வம்பு வழக்குல மாட்டிக்காதீங்க, சண்டை போடாதீங்க, பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும், கொடுக்கிற வாக்கில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பெரிய கனவு கண்டு சிறிய விஷயத்தை விடுற மாதிரியான தன்மையெல்லாம் ராகு கிரியேட் பண்ணுவார். தப்பி தவறி கூட ஆன்லைன்ல ட்ரேட் பண்ணாதீங்க, ஆன்லைன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அப்புறம் பண்ணிட்டு மாட்டிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க, வேண்டவே வேண்டாம். ராகு வேற மாதிரி உங்களை ஒரு மாய நிலைக்குள் கொண்டு போற, குடும்பத்துக்கு காசு வர மாதிரி வர வச்சு அப்புறம் இல்ல பிம்பிளிக்கா பிளானின்றுவாரு. கவனமாக இருக்கணும். ஏன்னா குருவுடைய பார்வை வேற இருக்கு, குரு பாசிட்டிவான சைன்ல இல்ல, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. கொஞ்சம் பண இழப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பணம் கொடுத்தாலுமே அதுக்கான பெயர் புகழ் கிடைச்சிடும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லும் போதே ஆறு எட்டெல்லாம் வந்து ஆஹ் அது சூரியனும் போய் உட்காந்து குரு பார்த்து சிவராஜ யோகத்துல அப்படியே புதன் இருந்து நிறைய ஃபேமஸ் கிடைக்கும். யூஸ்வலி வந்து என்னன்னா இந்த மறைவு கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது நல்ல புகழ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கவங்களுக்கு உங்க தசாபுதி நடிப்பில் உங்களுக்கு மிகுந்த புகழ் வருவதற்கான நேரம் ஜூன் மாசம். ரொம்ப நல்ல புகழ் கிடைக்கும் உங்களுக்கு, பெயர் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க பண்ணுங்க, நீங்க தான் வரணும் அப்படின்னு யாரெல்லாம் வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ. இரண்டாம் இடம் ராகு இல்லையா, ராகுனாலே ஆன்லைன் பிரம்மாண்டம். அப்ப நிறைய பேருக்கு இந்த ஆன்லைன்ல டியூஷன் எடுத்து காசு வருது. இல்லை நீங்க மீடியா ஃபீல்ட்ல இருக்கீங்கன்னா அதன் மூலமா உங்களுக்கு உலகளாவிய ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கிறது, உங்களுக்கு நிறைய வியூ போறது, இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த வயது ஒத்தவர்களுக்கு கவலைப்பட வேண்டாம். அறுபது வயது தாண்டியவர்கள் கண்டிப்பாக உங்களோட உடல்நிலை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் கவனம் தேவை. ஆஹ் அதே மாதிரி கொஞ்சம் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் வய கர்ப்பப்பை விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா தேவை. ஐம்பது வயது தாண்டிட்டாலே கொஞ்சம் திருவோண நட்சத்திரக்காரங்க கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வந்துடும். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். நர்வ்ஸ் ப்ராப்ளம் வரலாம், கால் இழுக்கிறது, கால் வலிக்கிறது, பாதம் கிட்டேயே எனக்கு ஒரு மாதிரி விண்ணு விண்ணுன்னு வலிக்குது அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். அதுல கொஞ்சம் பார்த்துக்கங்க. உடனே ஆர்த்தோ போய் பார்த்துட்டு வாங்க, ஒரு பிசியோதெரபி பண்ணிட்டு வந்துருங்க. அப்படியே விட்டுறாதீங்க, அது கொஞ்சம் பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி கொடுத்து விடும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகே, இந்த மாதம் என்ன கலர் உங்களுக்கு வந்து லக்கி கலராக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஒயிட் நிறைய பயன்படுத்துங்க, ஆரஞ்சு நிறைய பயன்படுத்துங்க. ஆஹ் கொஞ்சம் வந்து அப்படியே என்ன சொல்றது, ஆஹ் லாவெண்டர் கலர்னு சொல்லுவாங்கல்ல, டார்க் லாவெண்டர் கலர், ஊதா பூ கலர், இதெல்லாம் நீங்க பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு மிகச்சிறந்த யோகம் அப்படின்றது வர காத்திருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியும் போய் மூணுல உட்காந்துருக்காரு. போது பணத்துக்கான முயற்சிகள்லாம் நீங்க மேற்கொள்ள மேற்கொள்ள அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்க தொழிலில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குடிக்கிற வாக்கில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தேவையில்லாம உங்களை பத்தி சில பேர் அவதூறு கூறுவார்கள், அதை காதிலே வைக்காம விட்டுட்டு போயிடுங்க. இது மட்டும் பண்ணீங்கனாலே நீங்க பெரிய மனக்குழப்பத்திலிருந்து வெளில வந்துருவீங்க. திருவோணக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு இந்த ஜூன் மாதம்.